அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன், நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்று எண்ணி ஒன்றை விரும்புவீர்கள். வஹுவ ஷர்ருல் லக்கும், முடிவில் அது தீமையை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் தான் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக தெளிவுறுத்தி காட்டுகின்றான். மனிதன் அறிவில் குறைந்தவனாகவே இருக்கின்றான். எது நன்மை அளிக்கும் எது தீமை அளிக்கும் என்பதை முற்றிலும் அவனால் புரிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் ஒருவனை என்ன செய்கின்றான்? எல்லாவற்றையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த மனிதனை படைத்த இறைவன் ஒருவனுக்கே எல்லாம் வெளிச்சம். பொதுவாக கைக்குழந்தை, ஒரு கைக்குழந்தைய தோளில் சுமந்து கொண்டு தந்தை என்ன செய்கின்றார்? கடை தெருவுக்கு போகின்றார், கடை தெருக்கு செல்கின்றார். அங்கு ஒரு ஸ்வீட் கடையில் உள்ள அல்வாவை காட்டி அது வேண்டுமென அடம்பிடிக்கக்கூடியதாக இருக்கின்றது அந்த குழந்தை. எனக்கு இதுதான் வேணும், இந்த அல்வா தான் வேணும் என்பதாக அந்த ஸ்வீட்டை காமிச்சு அந்த இனிப்பை காண்பித்து கேட்கின்றது, அடம்பிடிக்கின்றது. தம் அன்பு செல்வத்திற்கு அல்வா வாங்கி கொடுத்தால் அது அஜீரண கோளாறை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகிவிடும், உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது தந்தைக்கு தெரியும். எனவே அது வேண்டாம், இனிப்பாக இருக்காது என்று பலவிதமான சாக்கு போக்குகளை கூறி ஒரு சாக்லேட் ஒன்றை வாங்கி கொடுத்து தந்தை என்ன செய்வார்? அந்த குழந்தையை சமாதானப்படுத்தக்கூடிய நிலைமைகளை நாம அன்றாடம் இந்த உலகத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இதுபோன்றே தனக்கு நன்மை அளிக்கும் என்று கருதி ஒன்றை வேண்டி நிற்பான் அடியான். இதுதான் நமக்கு நேர் வழியை காட்டும், இதுதான் நல்ல வழியை காட்டும் என்பதாக ஒரு அடியான் வேண்டிக் கொண்டு நிற்பான். ஆனால் அவனை படைத்தாளும் இறைவனுக்குத்தான் தெரியும் அது தீமை அளிக்கக்கூடியது என்று. எனவே அவன் வேண்டியது ஒன்று இருக்க வேறொன்றை அல்லாஹு தாலா தருவான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆயிரம் ஆயிரம் பணங்காசுகளை வேண்டி நிற்பான் ஒருவன். அது உண்மையில் அவனுக்கு தீமை அளிக்கக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் வல்ல இறைவனாகிய அல்லாஹு தாலா அவனுக்கு வரவேண்டிய இருந்த வியாதியை தடுத்து நிறுத்தி ஆயிரம் ஆயிரம் செலவு ஏற்படாதவாறு அல்லாஹு தாலா தவிர்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதுதான் அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியில் உண்டான ஒரு நிலைப்பாடு என்பதை நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, நாம் என விரும்பக்கூடிய சிலவற்றை அல்லாஹு தாலா நிறுத்தி வைத்திருக்கின்றானே, ஆனால் அதன் மூலமாக சில கேடுகள் விளையக்கூடியதாக இருக்கும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அவ்வாறு தடுத்து நிறுத்தி வேறு விதமான நன்மைகளை கொடுக்கின்றான் அப்படிங்கிறத நாம வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, கதை ஒன்று கூறுவார்கள். ஒரு பேராசை கொண்ட பேரரசனின் முன்னால் தெய்வம் தோன்றி கேட்டுச்சான், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளு, நான் தருகின்றேன் என்பதாக அந்த தெய்வம் கேட்டுச்சான். உடனே அந்த பேராசை கொண்ட பேரரசன் சொன்னானாம், நான் தொட்டதெல்லாம் தங்கமாக வேண்டும் என்பதாக கேட்டானாம். நான் தொட்டதெல்லாம் தங்கமாக வேண்டும் என்பதாக கேட்டானாம். தெய்வம் அவன் விரும்பிய வரத்தையும் கொடுத்து சென்று விட்டது. காலையில அந்த பேராசை கொண்ட அரசன் எழுந்து தான் துயில் கொண்ட மஞ்சம் தங்கமாக இருப்பது கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். தாம படுக்கக்கூடிய அந்த பெட்டு தங்கமாக இருப்பதை இருப்பதை பார்த்து என்ன செஞ்சான், மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். கண்டதையெல்லாம் தங்கமாக்கி மகிழக்கூடிய ஒரு நிலைமை அவனிடத்துல இருந்துச்சு. ஆனால் சிறிது நேரத்தில் அவனுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சது. அவனுக்கு பசியினுடைய உண்ணக்கூடிய உணவை எடுத்தான், அது தங்கமாக மாறிவிட்டது. பசியினால அந்த உணவு மேல கைய வச்சான், அந்த உணவும் கூட தங்கமாகிவிட்டது. அவன் உடல் பட்டதெல்லாம் தங்கமாகியதால் சாப்பிட வகையறியாது தவிக்கக்கூடியவனாக ஆகிவிட்டான். எதெல்லாம் தொடுறானோ அதெல்லாம் தங்கமாகிவிட்டால் அவன் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடு கூட அவனுக்கு கிடைக்காமல் தவிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தான். இந்த நேரத்தில் தன் மகள் வந்த பொழுது அன்புடன் தொட்டான். அவளும் தங்கச் சிலையாக மாறிவிட்டாள்.
அதிர்ச்சி அடைந்த அந்த பேராசைக்கார அரசன் தான் வேண்டியது எவ்வளவு மிக்க தீமையான வரம் என்பதை புரிந்து கொண்டு அறிவு தெளிந்து மீண்டும் அந்த தெய்வத்தின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்தான். வந்தவுடன் இந்த வரமே வேண்டாம் என்பதாக கூறி தன் பாவத்திற்கு பிராயச்சித்தம் தேடினான். தெய்வம் அந்த வரத்தை திரும்ப பெற்றது என்பதை ஒரு கதையில நாம பார்க்கிறோம். இதுதான் அன்பானவர்களே ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகளும். நாம் இங்க எதெல்லாம் விரும்புகிறோமோ சில விஷயங்கள் என்ன செய்கின்றது, தவறாகவே அமைந்து விடுகின்றது. அதுவே அந்த மனிதனுக்கு மிகவும் அழிவை தரக்கூடியதாக, அவனுக்கு துக்கத்தை தரக்கூடியதாக, சோதனையை தரக்கூடியதாக இருந்து விடுகின்றது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி ஒவ்வொன்றும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இறைவனுடைய விருப்பமே நம்முடைய வாழ்க்கை என்கின்ற அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதை நாம் என்ன செய்யணும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் செல்வ சீமானாக வாழ்ந்த காரோன் ஒரு நாள் தன் செல்வ செருக்கோடு, ஆடை அலங்காரங்களோடு, பட்டாளத்தோடு வீதியில என்ன செஞ்சான், பவனி வருகின்றான். அந்த காட்சியை கண்ட மக்கள் பிரமித்து போய் என்ன செஞ்சாங்க, காரூனுக்கான செல்வ வளங்கள் நமக்கும் கிடைக்க வேண்டுமே, அவன் எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக வாழ்றான், அவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு செல்வ செழிப்புகள் எல்லாம் இருக்கின்றது, அவனை போல நமக்கும் கிடைக்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு ஆவல் அந்த மக்களுக்கு இருந்துச்சு. அவன் பெரிய பாக்கியசாலி என்று ஆசை கொண்டார்கள். அதை செவியுற்ற ஒரு அறிஞர் சொன்னார், மக்களே என்ன ஆசை நீங்க கொள்றீங்க? அந்த மக்களை பார்த்து ஒரு அறிஞர் சொன்னார், நீங்க என்ன ஆசை கொள்றீங்க? அவனது செல்வங்கள் தீமையை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கின்றது, அவனது செல்வங்கள் தீமையை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக அந்த அறிஞர் விளக்கம் கூறினாராம். ஈமான் கொண்டு நல் அமல் செய்வதற்கு அல்லாஹ்விடம் நன்மை அளிக்கும் காரியமே ஆசைப்படத்தக்கது என்று கூறினார். அதன் பின்பு காரூனையும் 100 ஒட்டகங்கள் சுமக்கும் அளவு திறவுகோல் கொண்ட அவனது ஹசானாவையும் பூமி விழுங்கியதைக் கண்டு அந்த மக்கள் தாங்கள் ஆசை கொண்டது எவ்வளவு தீமையானது என்பதை உணர்ந்தார்கள் என்பதை அல் குர்ஆன் நமக்கு தெளிவான ஒரு விஷயத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு மனிதர் பெரும் பெருமையோடு, செல்வத்தோடு, அலங்காரத்தோடு திகழ்கின்றார் என்றால் அவரை பார்த்து நாமும் இவரை போன்று நாமும் செல்வ செருக்கோடு பெருமையோடு வாழ வேண்டுமே என்பதாக எண்ணிவிடக்கூடாது. அது காரூனுடைய நிலைமையை போன்று ஆகிவிடும் என்பதை இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த காரூனுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு அவன் உயர்ந்த நிலைமையில் இருந்தானோ அந்த அளவிற்கு அவனுடைய அந்த பெருமை, அவனுடைய செல்வ செருக்கு, அலங்காரம், ஆடம்பரம் இவை அனைத்தும் என்ன செய்தது? அடியோடு பூமியிலே விழுங்கியதை கண்ட அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? இவனை போல ஆகிவிடக்கூடாது, இவனை பார்த்தா நம்ம இவனை போல இருக்கணும்னு நம்ம நினைச்சோம் அப்படிங்கிற அடிப்படையில தங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம்? இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக, அல் குர்ஆனின் மூலமாக நாம் அறிகின்ற அன்பானவர்களே. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் இப்படிப்பட்ட தீமையான எண்ணங்களை விட்டும் செயல்பாடுகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நாம் எல்லா வகையிலும் அல்லாஹ் எதை நாடுகின்றானோ அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் நாம் விரும்பக்கூடியவர்களாக, ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக, அந்த வல்ல இறைவனுக்கு வழிபட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.